Welcome to Ananda samaiyal. இன்றைக்கி காய்கறி இல்லாமல் பொடி போட்ட காரக்குழம்பு டேஸ்டியாக எவ்வாறு வைக்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு ஸ்பூன் வெந்தயம் வறுத்து எடுத்துக்கலாம். ஒன்றரை ஸ்பூன் கடலைப்பருப்பு போட்டு அதையும் வறுத்து எடுத்துக்கலாம். சிவக்க வறுக்கிற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். அதன் பிறகு கால் ஸ்பூன் மிளகு, அதையும் நல்லா சிவக்க பொரி பொரியறதுக்கு முன்னாடி எடுத்துடலாம். கால் ஸ்பூன் சீரகம், அதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அதன் பிறகு ஒரு ஸ்பூன் வெந்தயம், முக்கால் ஸ்பூன் வெந்தயம் எல்லாத்தையும் வறுத்து எடுத்து தனியாக வச்சிடலாம். அதன் பிறகு ஒரு ஸ்பூன் தனியா, எல்லாத்தையும் வறுத்து எடுத்துக்கலாம். தனியா ஒரு ஸ்பூன். எல்லாத்தையும் ஒன்றா போட்டு மிக்சியில் தூள் பண்ணிக்கலாம். ஒரு பாத்திரம் வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு, கடுகு பொரிஞ்சதும் வெங்காயம் சேர்த்து, வெங்காயம் கூடவே கறிவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கலாம். அது நல்லா ப்ரௌனிஷாக வதங்கின பிறகு தக்காளியை கூட சேர்த்துக்கலாம். தக்காளியை சேர்த்து தக்காளியும் நல்லா வதங்கட்டும். இந்த எண்ணெயிலே தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கி கண்ணாடி பதத்துக்கு வரட்டும். அப்போது நம்ம உரித்து வச்சுருக்கிற ஒரு பூண்டு அதை சேர்த்துக்கலாம். தேவைக்கான உப்பையும் சேர்த்து திரும்பவும் நல்லா வதக்கிட்டு, நான் வந்து காரத்திற்கு அவங்கவுங்க காரத்திற்கு ஏற்ற மாதிரி காரம் சேர்த்துக்கங்க. நான் மூணு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டிருக்கேன். அதை போட்டு இந்த எண்ணெயிலே ஒரு பரட்டு பரட்டிடலாம். புளி வந்து ஒரு எலுமிச்சம்பழம் அளவு ஊற வச்சுருக்கேன், அதையும் கரைச்சி வச்சுருக்கேன். அதை ஊற்றிடலாம். ஊற்றிட்டு தேவையான அளவு தண்ணியை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு கொதி வரட்டும். ஒரு கொதி வரும்போது கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. மஞ்சள் தூள் போட்டு மிக்ஸ் பண்ணிட்ட பிறகு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த பொடியை அதில் சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா கட்டிப்படாமல் மிக்ஸ் பண்ணிவிடுங்க. மிக்ஸ் பண்ண பிறகு நல்லா கொதிக்கட்டும். அது கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வரும். அந்த அளவுக்கு வரும்போது ஒரு கால் ஸ்பூன் பெருங்காயப்பொடி போட்டுடுங்க. போட்டு திரும்பவும் கொதிக்க விடுங்க. கொத்தமல்லி தழையை தூவிட்டு எண்ணெய் பிரிஞ்ச உடனே இறக்கணுமா சுவையான பொடி போட்ட காரக்குழம்பு ரெடி. இது வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த பொடி அரைச்சி போடுறதுனால வாசனையாக இருக்கும். காய்கறி இல்லாமலும் நல்லாவே இருக்கும். இதை செஞ்சு பாருங்கள் இப்படி. Thank you. மறக்காமல் என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.